வாழ்க வளத்துடன். நான் உங்கள் அக்குபஞ்சர் தெரபிஸ்ட் தேவா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வயசான காலத்தில் நம்மளை யார் பார்த்துக்குவா, நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படிங்கிற ஒரு பயம் எல்லாத்துட்டையும் இருக்குது. பார்த்திங்கன்னா இப்போ ஏன்னா முதியோர் இல்லம் நிறையா பெருகி வருது, அதனால் ஒரு பயம் வருது. அதாவது இப்போ உள்ள சூழ்நிலையே அப்படி இருக்குது. பார்த்திங்கன்னா 2 பேர் வேலைக்கு போனால் தான் அந்த குடும்பத்தை ஓட்ட முடியுது. அவங்க 2 பேர் வேலைக்கு போயிட்டு வந்து அவங்க பிள்ளைகளை கவனிக்கிறதே பெருசாக இருக்குது. இதில் நம்மளே சேர்த்து இழுத்துட்டு ஓட முடியுமா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. அவங்க பிள்ளைகளை எப்படி பார்த்துக்கிறது அவங்களுக்கு முக்கியமோ அதே மாதிரி தான் அவங்க அம்மா அப்பா பார்த்துக்கிறது முக்கியம். இந்த ஓட்டத்தில் பார்த்திங்கன்னா அவங்க பிள்ளைகளை ஏன் ஒரு பிள்ளைகளை நம்ம ஏன் பெற்று வளர்த்து பார்த்துக்கிறோம் அப்படின்னா, மனிதர்கள் எல்லாமே தான் பிள்ளைய தன்னை பின்னாடி பார்த்துக்குவாங்க அப்படிங்கிறது தான் ஒரு மறைஞ்சிருக்கிற உண்மை. பார்த்திங்கன்னா நம்ம பிள்ளைகளை நம்ம வளர்த்தோம்னா நம்ம பிள்ளைய நம்மளை பின்னாடி பார்த்துக்கிறதுக்கு நம்மளுக்கு வேணும் ஆள் அப்படிங்கிறதுக்கு தான் நம்ம குழந்தைய பெற்றுக்கிறோம். அதுதான் உண்மை. பார்த்திங்கன்னா இப்போ பார்த்திங்கன்னா ஆனால் நம்ம இப்போ வர இது வந்து குழந்தைகளை பார்த்துக்கிறாங்க, அம்மா அப்பா பார்த்துக்க மாட்டேங்கிறாங்க. அப்போ நாளைக்கு நம்மளுக்கும் அதே நிலமை தான் அப்படிங்கிறது அவங்களுக்கு புரிய மாட்டேங்குது. பார்த்திங்கன்னா இப்போ பார்த்திங்கன்னா ஒரு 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 பிள்ளை பிறந்தால் அந்த பிள்ளை தான் பார்த்துக்கணும், வேறு சான்ஸ் இல்லை, வேறு ஆப்ஷன் இல்லை, அந்த பிள்ளைக்கு தான் தான் பார்த்துக்கணும் அப்படிங்கிறது இருக்கும். ஆனால் ஒரு 4-5 பிள்ளையை பார்த்துக்கிட்டா போட்டி போடுங்க, நீ பார்த்துக்கோ நீ பார்த்துக்கோ நீ பார்த்துக்கோன்னு போட்டி போடுங்க. பார்த்திங்கன்னா அதாவது இப்போ ஒரு 4 பிள்ளை பிறந்திருக்குன்னு வச்சுங்களேன், அதில் 2 பிள்ளை வீட்டில் பார்த்துக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும் அம்மா அப்பாவை. ஒரு 2 பிள்ளை வீட்டில் பார்த்துக்க முடியாத சூழ்நிலை இருக்கும். ஆனால் அந்த பார்த்துக்கக்கூடிய சூழ்நிலை உள்ள பிள்ளைய கூட பார்த்துக்காதுங்க. ஏன்னா அவன் பார்த்துக்கல, நான் ஏன் பார்த்துக்கணும் அப்படின்னு போட்டி போடுவாங்க. இதே பார்த்திங்கன்னா எப்படி தான் இவங்க இப்படி சொல்கிறாங்க அப்படின்னு தெரியல. இதே பார்த்திங்கன்னா வெளிநாட்டில் ஒரு வழக்கு, அதாவது அவருக்கு வந்து 70 வயசு இருக்கும். அவரோட அப்பா வந்து அவர் தான் கூட வச்சுருக்காரு. அப்போ அவங்க அப்பாவுக்கு எவ்வளோ வயசு இருக்கும் பார்த்துங்க, 95 வயசு இருக்கும் அவங்க அப்பாவுக்கு. இவ்வளோ நாளாக அவர் தான் பார்த்துட்டு வந்தார். இப்போ வந்து தம்பி வந்து வழக்கு போடுறாரு, எங்கள் அப்பாவை என்கிட்ட அனுப்ப சொல்லுங்கள் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு தம்பி வழக்கு போடுறாரு நீதிமன்றத்தில். அதுக்கு அண்ணே வந்து அழுகிறார், என்னால் எங்கள் அப்பாவை அனுப்ப முடியாது, நான் தான் பார்த்துக்குவேன் அப்படின்னு சொல்லி அண்ணே 70 வயசில் அழுகிறாரு, எங்கள் அப்பாவை நான் தான் பார்த்துக்குவேன் அப்படின்னு சொல்லி. அதுக்கு கடைசியில் தீர்ப்பு என்ன சொல்கிறாங்க, நீ இவ்வளோ நாள் பார்த்துட்டேல, உன் தம்பி பார்த்துக்கட்டும் அப்படின்னு தீர்ப்பு வருது. அப்பா அவர் அழுகிறார், அண்ணே என்னோட சொர்க்கத்தோட வாசலில் நீங்கள் கதவை அடைச்சிட்டீங்க அப்படின்னு அழுகிறார். பார்த்துங்க எப்படி இந்த வினோதமான வழக்கை பார்த்தா நம்மளுக்கு ஆச்சரியமாக இருக்குது. இந்த கலிகாலத்தில் கூட இப்படி கூட பிள்ளைங்க இருக்குங்க அப்படிங்கிறத பார்க்கும்போது ஆச்சரியமாக இருக்குது. இதே பார்த்திங்கன்னா இப்போ கொஞ்ச நாள் முன்னாடி நீயா நானாவில் அந்த டாபிக் ஓடிச்சு, பெற்றோரை பார்த்துக்கிறது முடியும் முடியாதுன்னு சொல்லி, எங்களால் முடியாது எங்களால் முடியும்னு சொல்லி டாபிக் போச்சு.
அப்போ முடியாதுங்கிறது பக்கத்தில் ஒரு பொண்ணு சொல்லுது, நாங்களாக இருந்தால் எங்களுக்கு குடும்ப செலவு மாதத்துக்கு 1500 ரூபா தான் வரும். இதே எங்கள் அம்மா அப்பாவெலாம் வச்சுக்கிட்டா எங்களால் 7000 வரும். எப்படி நாங்கள் சமாளிக்க முடியும்? இது தெண்ட செலவு தானே, எங்களுக்கு வேஸ்ட்டு தானே அப்படின்னு சொல்லுது. எப்படி இப்படிலாம் பேசுகிறாங்கன்னு தெரில. ஒரு மனிதாபிமானம் இல்லாமல் பெற்றோர்கள் வந்து ஒரு சுயநலமில்லாத குழந்தைகளை வளர்த்துருப்பாங்க இல்லையா? அதாவது குழந்தைகளை வந்து அவங்களோட நேரத்தை பூரா, அவங்களோட ஆரோக்கியத்தை, அவங்களோட நேரத்தை, அவங்களோட வாழ்க்கையே தியாகம் பண்ணியிருப்பாங்க குழந்தைய வளர்க்குறதுக்கு பார்த்திங்கன்னா. ஆனால் அந்த குழந்தைய வளர்ந்து வந்து அதுக வந்து பார்த்துக்காதுங்க பார்த்திங்கன்னா. அந்த சுயநலமில்லாத ஒரு அன்பு தான் கடமை. நம்ம கடமையாக பார்க்கக்கூடாது. ஒரு நம்மளுக்கு அம்மா அப்பா எப்படி அன்பை கொடுத்தாங்களோ அதே நம்ம திரும்ப கொடுக்கணும் அம்மா அப்பாவுக்கு அப்படிங்கிறது இன்னும் வரல யாருக்கும் பார்த்திங்கன்னா அவ்வளோவா. இப்போ சிலவங்க சொல்கிறாங்க பார்த்திங்கன்னா, விலங்குகள்லாம் வயசான காலத்தில் அதுகளாக பார்த்துக்குதுங்க, அவங்க குட்டிகளாக பார்த்துக்குதுங்க, அதுகளாக தானே பார்த்துக்குதுங்க அப்படிங்கிறாங்க. வயசான காலத்தில் விலங்குகளுக்கெல்லாம் அதுகளாக தானே பார்த்துக்குதுங்க, வயசான காலத்தில் அதுகளாக தானே இருக்குங்க அப்படிங்கிறாங்க. விலங்குகளுக்கும் மனிதர்களுக்கும் எப்படி கம்பேர் பண்ணுறாங்க அப்படிங்கிறதே எனக்கு ஆச்சரியமாக இருக்குது. எப்படி கம்பேர் பண்ணுறாங்க அப்படிங்கிறது. ஏன்னா விலங்குகள் வந்து அதுகளுக்கு இயற்கையாகவே எல்லாமே கிடைக்கும். அதுகளுக்கு அது எதுக்கும் கஷ்டப்பட வேண்டியதில்லை, எல்லாமே இயற்கையாக கிடைக்கும். ரெண்டாவது பாத்ரூம் போனால் அதே இடத்துல பாத்ரூம் போயிட்டு அதே இடத்துல தூங்குங்க பத்துங்க. அதே மாதிரி சாப்பாடு அப்படியே தெருவில் அங்கே இங்கே திரிஞ்சு சாப்பாடை சாப்பிட்டுட்டு அப்படியே கிடக்குங்க பத்துங்க. ஆனால் நம்மளுக்கு அது பொருந்துமா? நம்மளுக்கு பண தேவையும் தேவை, நம்மளுக்கு மனசு, அதாவது ஆறாத அறிவு, ஆராய்ந்து அறிகிற அறிவு, மனம் என்ற ஒன்று ஒன்று இல்லையா நம்மளுக்கெல்லாம். அப்போ நம்ம மனம் வந்து எவ்வளோ கவலைப்படும். நம்மளுக்கும் விலங்குகளுக்கும் எப்படி கம்பேர் பண்ணுறாங்க அப்படிங்கிறது தான் ஆச்சரியம். நம்மளால் அந்த மாதிரி நம்மளுக்கு இன்னொருத்தவங்க சப்போர்ட் வேணும் வயசான காலத்தில். நம்மளால் இப்போ விலங்குகளை அதே இடத்துல பாத்ரூம் போயிட்டு அதே இடத்துல படுத்து தூங்குங்க, நம்மளால் அப்படி இருக்க முடியுமா? இருக்க முடியாது இல்லையா? அப்போ நம்மளுக்கு ஒரு சப்போர்ட் தேவைப்படும், அப்படி தானே? இப்போ பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க, குருவிலாம் தானாக தானே கூடு கட்டிக்குது அப்படின்பாங்க. அதுக்கு வந்து எல்லாமே ஃப்ரீங்க. அதுக்கு வந்து குச்சி ஃப்ரீயாக கிடைக்கும், அதுக்கு இடம் ஃப்ரீயாக கிடைக்கும். அதனால் அதுக்கு போய் கூடை கட்டிக்குதுங்க. நம்மளால் வீடு கட்டினோம்னா நம்ம சும்மாவா இடம் விலைக்கு வாங்கணும், செங்கல் மணல் ஜல்லின்னு எல்லாத்தையும் விலைக்கு வாங்கி நம்ம உழைச்சி எல்லாம் சேர்த்து கட்டணும் இல்லையா? எப்படி எப்படிலாம் கம்பேர் பண்ணி பேசுகிறாங்கன்னு எனக்கு புரியலை. இதுவும் அதுவும் ஒன்றான்னு சொல்லி.
பார்த்திங்கன்னா இதே மாதிரி இது பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு யூடியூப்பில் ஒரு வீடியோ வந்துச்சு. ஒரு 6 மாதமாக ஒருத்தர் வந்து சோபாவிலே அப்படியே எலும்பு கூடாவே இறந்து எலும்பு கூட ஆகி கிடக்கிறார். ஒரு வீடை திறந்து பார்க்குறாங்க. ரொம்ப நாளாக அது பூட்டி கிடக்குன்னு சொல்லி பக்கத்தில் இருக்கவங்களாம் சொல்லி அந்த வீடை திறந்து பார்க்கும்போது 6 மாதம் ஆகிடுச்சு, அவர் இறந்து எலும்பு கூட மாறிடுச்சு. பார்த்திங்கன்னா அவரோட பிள்ளையெல்லாம் வெளிநாட்டில் இருக்காங்களாம். எப்படி தெரியாமல் இருக்கும் 6 மாதமாக? எப்படி டெய்லி ஃபோனில் பேசுவாங்களா? ஒரு நாளைக்கு 2 தடவை பேசுவாங்களா? இல்லை பேசும்போது இல்லை அவங்க ஃபோனை எடுக்கலையா, பக்கத்து வீடெலாம் விசாரிப்பாங்களா? இல்லைனா ஒரு தடவை போய் பார்த்துட்டு வருவோன்னு வந்து பார்த்துருப்பாங்களா? ஒன்றுமே இல்லாமல் எப்படி 6 மாதமாக எப்படி இது தெரியாமல் அவங்களுக்கு இருந்துச்சுங்கிறது ஒரு வியப்பாக இருக்குது. பார்த்திங்கன்னா இந்த மாதிரிலாம் உலகம் போயிட்டுருக்கு அப்படிங்கும்போது பயமாக இருக்குது இதெல்லாம் பார்க்கும்போது உலகத்தில். பார்த்திங்கன்னா நீங்கள் அம்மா அப்பா பார்த்துக்காம என்ன சாதித்தாலும் அதில் உங்களுக்கு திருப்தியே கிடைக்காது. பார்த்துக்குங்க. அதாவது நீங்கள் கோயிலுக்கு போங்க, அன்னதானம் பண்ணுங்க, எவ்வளவோ தானம் பண்ணுங்க. ஆனால் அம்மா அப்பாவை உயிரோடு இருக்கும்போது பார்த்துக்காம நீங்கள் எவ்வளோ தானம் பண்ணாலும் அது உங்களுக்கு நிறையாது, உங்களுக்கு அது திருப்தியே தராது. பார்த்துங்க. நீங்கள் வந்து உங்கள் அம்மா அப்பா பார்த்துக்காம இன்னொருத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறீங்கன்னா அது வந்து உதவி இல்லை, அதில் ஒரு சுயநலம் மறைஞ்சிருக்கும் எப்பயுமே. பார்த்திங்கன்னா உங்கள் அம்மா அப்பா பார்த்துக்காம நீங்கள் அடுத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுல ஒரு சுயநலம் இருக்கும். ஏன்னா அம்மா அப்பாவே பார்த்துக்க முடியல, அப்போ அடுத்தவங்களுக்கு எப்படி நீங்கள் ஹெல்ப் பண்ண முடியும் அப்படிங்கிறது இருக்கும். பார்த்துங்க. இதில் பார்த்தீங்கன்னா பிள்ளைங்க போட்டி போட்டுட்டு பார்த்துக்கிறதில்ல. அடுத்து வெளிநாட்டில் இருக்கவங்களும் பார்த்திங்கன்னா கொண்டு போய் அவங்க அம்மா அப்பா வச்சு பார்த்துக்க முடியாது. ஏன்னா அங்கே மருந்து மாத்திரை செலவெல்லாம் அதிகமாக இருக்கும், கொண்டு போய் வச்சுக்கிறதுக்கு முடியாது பார்த்துங்க. அதனால் முதியோர் இல்லத்தில் சேர்த்துட்டு மாதம் பணம் அனுப்புறது, இல்லை வீட்டிலேயே வச்சுட்டு 24 மணி நேரமும் ஒருத்தவங்களை பார்த்துக்க போடுறது அப்படின்னு பார்ப்பாங்க. ஆனால் அவங்க வயசான காலத்தில் எவ்வளோ மன கஷ்டத்தோடு எவ்வளோ இதுவாக இருப்பாங்க தெரியுமா? அவங்களுக்கு வந்து நீங்கள் பக்கத்தில் இருந்து உங்கள் நேரத்தை செலவழித்து நீங்கள் பக்கத்தில் இருந்து பார்த்தா தான் அவங்களுக்கு ஒரு திருப்தி வரும் உங்களுக்கு. இந்த மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு மனிதாபிமானம்ங்கிறது குறைஞ்சிட்டே வருது. பார்த்திங்கன்னா பெற்றோரை பார்த்துக்க முடியாமல் இப்போ நிறையா வீடுகளில் பெற்றோரை பார்த்துக்க, பெற்றோர் வந்து வயசாக ஆக குழந்தையா மாறிட்டு வருவாங்க. பார்த்திங்கன்னா எதுக்கு எடுத்தாலும் பிடிவாதம், எதுக்கு எடுத்தாலும் சண்டை போடுறவங்களா இருப்பாங்க, எதுக்கு எடுத்தாலும் ஈக்குவலாக கேட்பாங்க பார்த்திங்கன்னா. ஏன்னா அவங்க பயத்தில், அவங்களுக்கு ஒரு பயம், அதில் எல்லாமே தன்னை கவனிக்கிறானா, தன்னைய பார்க்குறானா, தன்னைய இது செய்கிறாங்களா அப்படிங்கிறத மைண்ட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க பார்த்திங்கன்னா. அதனால் அவங்க பிடிவாதமாக இருப்பாங்க. ஒன்றை நீங்கள் ஒரு வார்த்தையை விட்டுட்டிங்கன்னா அதை பிடிச்சிட்டு அடமெண்ட்டாக இருப்பாங்க பார்த்திங்கன்னா. நீங்கள் தான் புரிஞ்சுக்கணும் அவங்கள. குழந்தை, இப்போ உங்கள் குழந்தையிட்ட நீங்கள் விட்டு கொடுத்து போக மாட்டிங்களா? உங்கள் குழந்த அந்த மாதிரி செஞ்சால் நீங்கள் விட்டு கொடுக்க மாட்டிங்களா? அது மாதிரி உங்கள் குழந்தைய பார்த்துக்கிற மாதிரி தான் நீங்கள் வயசானவங்கள பார்த்துக்க வேண்டியது வரும் பார்த்திங்கன்னா.
இந்த மாதிரி நம்ம ஒரு நம்மளோட கடமை, நம்ம அம்மா அப்பா பார்த்துக்கிறது நம்மளோட கடமை. கடமை இல்லை, அதை விட சுயநலமில்லாத கடமை அப்படின்னு நினச்சி நீங்கள் பார்த்துக்கணும் அவங்கள. அவங்கள வந்து நீங்கள் அதாவது எவ்வளோ கோயிலுக்கு போய் புண்ணியம் பண்ணாலும் புண்ணியம் தேடினாலும் உங்களுக்கு அம்மா அப்பா பார்த்துக்கினீங்கனாவே போதும், உங்களுக்கு அவ்வளோ புண்ணியம் உங்களுக்கு கிடைக்கும். பார்த்துக்குங்க. ஒரு மனம் வந்து அவங்களோட மனம் கஷ்டப்படாமல், அவங்களோட மனம் வருந்தாமல், அவங்களோட மனம் புண்படாமல் அவங்கள பார்த்துக்கணும். நன்றி. வாழ்க வளத்துடன்.